லைஃப்ல எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்மளுடைய நான் ஒரு ரெண்டு மூணு நிறைய பேரை பார்த்தேன். அப்போ வந்து அவங்க என்கிட்ட கேட்டது, எங்க உங்க ஜாதியில வன்னியர் குல சத்திரியர்ல மாப்பிள்ளைங்கள இருந்தா சொல்லுங்க, நல்லா வச்சுக்கிறாங்க பொண்ணுங்களன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. உண்மையே சொல்றாங்க, நல்லா வச்சுக்கிறாங்க பொண்ணுங்களை, அங்கேயே மாப்பிள்ளை அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. எல்லாத்துலயுமே தெலுங்கா இருக்கட்டும் எல்லாருமே என்கிட்ட வந்து கேக்குறாங்க. அந்த மாதிரி அவ்வளவு நல்ல பேரு நம்ம பசங்க. அப்ப நம்ம பெண்களும் நம்மளுடைய பெண்களும் வந்து அப்ப கொடுத்து வச்சவங்க தான் நல்ல மாப்பிள்ளைங்க கிடைக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளைங்களும் கொடுத்து வச்சவங்க நல்ல மணப்பெண் கிடைக்கிறாங்க. அதே போல நம்ம சமுதாயத்துலதான் பெண்களுக்கு அதிகமான முன்னுரிமை கொடுத்த சமுதாயம் நான் இன்னை வரைக்கும் பெருமையா சொல்றேன் நான். ஏன்னா மருத்துவர் ஐயா வந்து இந்த எஸ்ஐஎஸ் சமூக முன்னேற்ற சங்கம் திருக்கரங்களால தொடங்கி வச்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடத்த வச்சு நமக்கு உறுதுணையா இருக்கிறாரு. அவரு வந்து எப்பவுமே பெண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், பெண் தெய்வங்கள் தான் எல்லாரையும் கூப்பிடுவாரு.